ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு அரைத்து விட்ட sambar எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல ஒரு வடக்கல்லை வந்துட்டு எடுத்து வச்சுட்டு நான் வந்து வறுக்கறதுக்கு வந்து எல்லாமே வந்துட்டு கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, உளுந்து, சீரகம் எல்லாம் ஒரு ஸ்பூனு, அப்புறம் கால் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு கடுகும் வெந்தயம் வந்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் வந்துட்டு புழுங்கல் அரிசி, அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் வந்து மிளகு, இதெல்லாம் போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட்டாக வந்துட்டு வறுத்துக்கலாம். ஆயில் எதுவுமே விடாமல் ட்ரையாக வந்துட்டு வறுத்துட்டு பவுட்ரு பண்ணோம்னா தான் ஸோ மனம் ஸ்மெல்லு சூப்பராக இருக்குங்க. ஸோ அதை வந்துட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு அதோட வந்து நல்லா பாருங்கள், இந்த அளவுக்கு வந்துட்டு நல்லா ஒரு ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து மல்லியும் வந்து போட்டு நல்லா வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலும் வந்துட்டு அதனோடையே போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு வந்துட்டு வறுபட்டால் போதும். அதை வந்துட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு வந்துட்டு மாற்றி நல்லா வந்து ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறுனதுமே வந்துட்டு பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு பவுட்ரு பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா வந்து நான் சட்டியில் தான் இன்றைக்கி sambar வைக்க போகிறேன். ஸோ வந்து சட்டியை வ வச்சு நல்லா ஆயில் வந்துட்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு ஆயில் விட்டுட்டு அதனுடைய வந்துட்டு கடுகு வந்துட்டு ஒரு கால் ஸ்பூன் வந்துட்டு கடுகு போட்டுட்டு சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு சின்னதாக வந்துட்டு உரித்து வச்சுருக்கேன், அதையும் வந்துட்டு போட்டுக்கோங்க. ஸோ போட்டுட்டு அதோட வந்துட்டு ஒரு பத்து பூண்டு பல் இருந்துச்சுன்னா ஸோ போட்டுக்கோங்க. என்கிட்ட அளவாக இருந்தங்காட்டி நான் போட்டுக்கிட்டேன். ஒரு கொத்து கருவேப்பில்லை, அப்புறம் ரெண்டு பச்சை மிளகாய் அதையும் போட்டு நல்லா வதக்கிக்குங்க. வதக்கிட்டு அதுக்கப்புறமா அதோட வந்து ஒரு ரெண்டு பெ பெரிய பழுத்த தக்காளியும் வந்துட்டு நல்லா கட் பண்ணி போட்டு நல்லா அதை வந்துட்டு உப்பு தேவையான அளவு போட்டுக்குங்க. தக்காளியும் வந்து அதனுடைய வந்துட்டு வணங்கிரும். ஸோ அதுக்காக வந்துட்டு உப்பு அப்பயே வந்துட்டு நம்ம போட்டு வதக்கிக்கலாம். அதுக்கு மிளகாத்தூள் வந்துட்டு ஒரு ஸ்பூன் வந்து காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ ஸோ அவ்வளோ போட்டுக்கோங்க. மஞ்சள் சூ மஞ்சப்பொடி வந்துட்டு ஒரு கால் ஸ்பூன் வந்துட்டு போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு ஸோ தக்காளி வந்துட்டு இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம காய்கறி வந்துட்டு போட்டுக்கலாம். ஸோ நான் வந்து எங்கள் வீட்டில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காவும் உருளைக்கிழங்கு இருக்குது. ஸோ அதை நல்லா கட் பண்ணி கழுவி எடுத்து போட்டு நல்லா வதக்கிட்டு தண்ணி வந்துட்டு தேவையான அளவு விட்டு, ஸோ காய் வந்துட்டு வேகிற அளவுக்கு தண்ணி விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் துவரம் பருப்பு வந்துட்டு நல்லா ஒரு மூணு விசிலுக்கு விட்டு ஒரு கொழைய வேக வச்சுக்கோங்க. வேக வச்சுட்டு அதையும் வந்துட்டு நல்லா கொதிக்கும்போது அதையும் அதோடு சேர்த்துட்டு, ஸோ நல்லா கொ கொதிக்கிற ஸ்டேஜ் வந்ததுமே நம்ம அரைச்சி வச்ச அந்த பொடியை வந்துட்டு போட்டுக்கலாம், sambar பொடியை. ஸோ நல்லா ஸ்மெல்லும் வந்து இருக்கும். நல்லா கலந்து ஊற்றிக்கலாம் அந்த பொடியை மிக்ஸி ஜாரில். ஸோ இப்போ வந்துட்டு ரிமைனிங் வந்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா கொதிக்கவும் நல்லா ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு வந்துட்டு புளி எடுத்து கரைச்சி நல்லா கொதிக்கும் போது அதையும் வந்துட்டு ஆட் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ் வந்துட்டு நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். ஏன்னா ப பச்சை வாசனை போகிறக்கு, புளியோட வ பச்சை வாசனை போகிறக்கு. ஸோ ஆல்ரெடி பொடியெல்லாம் வறுத்து போட்டங்காட்டி நமக்கு வந்து ரொம்ப நேரம் அது வேகணும்னு அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் மல்லித்தழை தூவி நம்ம வந்துட்டு ஃபைனலாக வந்து இறக்கிடலாம். ஸோ சுவையான அரைச்சி வச்ச sambar வந்து ரெடிங்க. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஸோ நார்மல் சாம்பாரை விட இந்த சாம்பாரோட டேஸ்ட் வந்துட்டு ஹோட்டல் சுவையிலேயே இருக்குங்க. ஸோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, thank you for வாட்சிங்.